இந்த பசங்க வேற எப்ப பாரு. ஆ,
இந்த பசங்களே அப்படிதான் ஐயா, வாத்தியாருக்கு மரியாதை கொடுக்கறதே இல்லை.
நீ மட்டும் குறைஞ்சவனா என்ன? நீ ஒழுங்கா படிக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா படிச்சிருந்தேன்னா உனக்கு இந்த கஷ்டம் தேவையா சொல்லு? இதுல என்ன இருக்கு?
இதுல பனங்கிழங்கும் ஊறுகாயும் இருக்கையா, பட்டணத்துல கிடைக்காதுல்ல.
ஆ, வணக்கம் வாத்தியார் ஐயா. ஆஹா, வணக்கம் வணக்கம். ஏய், நீ அந்த சங்கர் வீட்டுக்கு போகலையா?
நாளைக்கு போவேன், இன்னைக்கு சார் ரொம்ப பிஸி.
ஓ, பிஸி. இங்க பாரு, இனியும் அந்த பொண்ணு பின்னாடியே நீ சுத்திக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நிச்சயமா அந்த பொண்ணு உனக்கு கிடைக்க போறது இல்ல.
ம் ஆ
அவ நல்லா படிச்ச பொண்ணு, புத்திசாலி வேற.
ம்
அவ டவுனுக்கு போய் உத்தியோகம் பார்க்க போறாளாக்கு, அதுவும் அந்த பாம்பே ஜான்சனோட. ம், என்னத்த சொல்றது?
கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? வாத்தியார் காதுல விழுந்தா என்ன நினைப்பாரு?
ஆமா, நான் சொல்லன்னா இந்த விஷயம் யாருக்கும் தெரியாதாக்கும். கடைசியில நீ வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்னு புலம்பிட்டே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த நிலைமைக்கு ஆளாயிராதப்பா, அந்த பொண்ணை மறந்துரு. ஆமா, நீ வரலையாப்பா?
இந்த வர வாத்தியாரே, தலைவரே விடு.
ம், மறையற ஆளெல்லாம் உனக்கு ஃப்ரெண்டாயா?
அக்கா பாருங்க, உங்க பட்டாளம் வந்தாச்சு, சீக்கிரம் வாங்க.
போதும் போதும், நிறுத்துங்க. இந்த மாதிரி சத்தம் போட்டு என் அம்மா தூக்கத்தை கெடுத்துறாதீங்க. இந்தாங்க. ஆமா, கிறிஸ்மஸ் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சே, இன்னுமா இது நிறுத்தல?
அக்கா, இன்னைக்கு நாங்க நினைச்ச மாதிரி எதுவுமே கிடைக்கலக்கா, அதான் வந்தோம்.
ம் ம்.
எங்க செலவே தாராளமா இருக்கக்கா.
பாத்தீங்களா நாயக்கரே, குழந்தைங்கன்னு சொல்ல முடியாது, பெரியவங்க மாதிரியே பேசுறாங்க.
பெரியவங்க மாதிரியா?
அக்கா, நீங்க காசு கொடுத்து அனுப்புவீங்கல்ல அக்கா? சொல்லுக்கா. கொஞ்சம் சீக்கிரமா கிடைச்சா நல்லா இருக்கும்.
ம், சரி போயிட்டு வாங்க.
வாங்க வாங்க, நம்ம போலாம்.
ஆமா ஆமா, சீக்கிரமா.
போய் பாத்துக்கலாம். வாங்க வாங்க.
வாங்க பசங்களா.
ஆ, ஜான்சன், எப்பப்பா வந்த? நீ வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
இப்பதான் வந்தேன், ஒரு தூக்கத்தை போட்டு டீயும் குடிச்சிட்டேன்.
ரவி, உனக்கு டீ கொண்டு வரவா?
வேணாம்,
அட டீ தானப்பா, சாப்பிடு.
ரெண்டா எடுத்துட்டு வா. பாம்பேல தான் என்ன இருக்கீங்களா ஜானனு? ஏன் இருக்க கூடாதா?
அம்மா, இதை கொஞ்சம் பாருமா.
ம், எங்க இருந்து வாங்குனீங்க?
அது நம்ம சிவசங்கர் கடை இருக்குல்ல, அவன் எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவன், அதான் கம்மி விலையில கொடுத்தான்.
ஆ, ம், கொடுங்க பாக்குறேன்.
ஆ, பாருமா.
சின்ன சின்ன ஓட்டைங்க இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, இதுவே போதும்.
எங்க பாக்கட்டும். கொஞ்சம் நல்லதா வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும். நிறைய பேர் இருக்கிற இடத்துக்கு போறால.
பரவாயில்லம்மா, இது நல்லாதான் இருக்கு.
இது எல்லாத்தையும் எடுத்து பேக்ல வைமா. இதையும் வை. இந்தாம்மா.
இந்தா, இதையும் வச்சிடு.
ஆ, இதையும் ஜாக்கிரதையா வை.
இந்தாம்மா.
ஆ
ஆ ம் ஆ பனங்கிழங்கும் ஊறுகாயும் இருக்கு, பட்டணத்துல கிடைக்காதுல்ல. பனங்கிழங்கும் ஊறுகாயும் <laughs> செம்ம காம்பினேஷன்.
ஆ சரி, நம்ம கிளம்புவோமா?
ஆ போலாம்.
ம்,
இப்பவே கிளம்பணுமா? ராகுகாலம் முடிய இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு, அதுக்கப்புறமா போலாமே.
ஓ, ராகுகாலம் டைம் என்ன காலண்டர்ல பார்க்கலாமே.
ஒரு நிமிஷம்.
ஐயா வாத்தியாரே, பேங்க் நோட்டீஸ் தானே, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே.
எங்க எல்லா பிரச்சனையும் என் பொண்ணு தான் தீர்த்து வைக்கணும். இந்த வீட்டை திருப்புறதுக்கும் இவளுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கும் என் சின்ன பொண்ணு படிப்பு செலவுக்கும் இப்படி எல்லா பாரமும் என் பொண்ணு தலையில தான் இருக்கு. என் பொண்ணை வேலைக்கு அனுப்புறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனாலும் எனக்கு வேற வழி தெரியல.
வாத்தியாரே வருத்தப்படாதீங்க. இந்த காலத்து பொண்ணுங்க குடும்ப கஷ்டத்தை தெரிஞ்சவங்க, எல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க, நல்லதே நடக்கும். என்ன கிளம்பலாம்ல? வா.
ராகு காலத்துக்கு முன்னாடி கிளம்பணுமா?
ஐயா நீங்க போகலையா?
என் சம்சாரத்தை செக்கப்புக்கு கூட்டு போகணும். ஜான்சன் இன்னைக்கே மும்பைக்கு திரும்பி போகணும்னு சொல்றான். எனக்கு அங்க ஜான்சனை விட்டா வேற யாரையும் தெரியாதுல்ல.
வாத்தியாரே தனியாவா? வேணும்னா துணைக்கு நான் போகட்டுமா? ஏய் என்ன பேசுற? அதான் துணைக்கு நான் போறேன்ல. அது சரி, என்ன உன்னோட பிரச்சனை?
என்னப்பா ரவி, ஜான்சன் ஒன்றும் நமக்கு புது ஆள் கிடையாதே.
நீ நல்லா படிக்கணும். அம்மாவுக்கு நேரத்துக்கு ஒழுங்கா மருந்து கொடுக்கணும். அப்பாவோட மருந்தெல்லாம் நான் அலமாரியில வச்சிருக்கேன். அம்மாவோட மருந்து கட்டில கடியில இருக்க. ரொம்ப நேரம்லாம் தூங்கிடாத. அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து அம்மாவுக்கு மருந்து கொடுத்தாகணும்.
பிரியா,
ரவி, நீ தான் இவங்க எல்லாரையும் பாத்துக்கணும். உனக்கே தெரியல, வேற யாரும் எங்களுக்கு இல்ல.
சரி சரி, சீக்கிரமா கிளம்புங்க, நேரம் ஆகுது.
கடவுள் மேல பாரத்தை போட்டு அப்படியே நம்ம நான் வரேன். பஸ் ஸ்டாப் வரைக்கும் நானும் கூட வரேன்.
பார்த்து போயிட்டு வாமா.
ம், ஜாக்கிரதையா இருமா.
ஆ, அதை கொடுமா. ஏன்பா இதை கொஞ்சம் தச்சு கூட. அப்படியே ரேடியோ இல்லைன்னா சார் தூங்க மாட்டாரு. முதல்ல என் செருப்பை தச்சு கூட, நான் உனக்கு டியூன் பண்ணி தரேன்.
குடு.
முதல்ல அதை தச்சு கொடுப்பான்னா.
ஏன் ரேடியோ, ஏன் ரேடியோ குடு.
ஆ தரேன் தரேன் தரேன். ஆ இது ஒரு டப்பா போல இருக்கே.
சார்
ஆ ரேடியோக்கான எந்த சிம்டம்ஸும் இல்லையே. ஐ ஆ இப்போ அது கேட்குதா? மாற்றி வச்சு பார்ப்போமா?
நாம அந்த பக்கம் தானே போனோம்.
எடுத்துக்கம்மா.
ஆ ம் இந்தா.
ஆ
நான் கொடுக்குறேன்னா.
வேண்டாம்மா, நான் கொடுக்குறேன். இந்தா. ஆ வாம்மா. ஆ இங்கே நில்லுமா, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஜாக்கிர் ஹுசேன் சாரை பார்க்கணும்.
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
Johnson, Dharavi Johnson. ஆ
sir, ஜான்சனுங்கிறவர் உங்களை பார்க்கணுமா? அது என்னமோ தாடின்னு.
தாடி இல்லைம்மா, தாராவி. தாராவி இல்லை.
சாரி, தாராவி ஜான்சனா சார்?
ஆ ஆ ஆ வாம்மா வாம்மா.
சார், நீங்க போலாம்.
அந்த பேக் அங்கே வச்சிரு. சர்டிஃபிகேட்லாம் இருக்குல்ல? ஆ இந்த ஜாக்கிர் ஹுசேன் சார் பெரிய ஆளு, கொஞ்சம் மரியாதையாக பேசணும் என்ன? ஆ அடடே, குட் மார்னிங் சார்.
ஜான்சனா, வா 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 வா, உட்காருப்பா உட்காரு.
ஆ இதான் நான் சொன்ன பொண்ணு.
ஓ, அந்த பொண்ணு தானா இது? இதுக்கு முன்னால எங்கேயாவது வேலை பார்த்திருக்கியாமா?
இல்ல, இப்பதான் புதுசு.
ஓ அப்படியா? அப்ப எந்த அனுபவம் இல்லைன்னு சொல்ற. நான் இது வரைக்கும் ஆம்பளை பசங்களை தான் வேலைக்கு வச்சிருந்தேன். ஏன்னா இது நகைக்கடை இல்லையா, ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். இது எல்லாமே உனக்கும் தெரியும்ல. என்ன ஜான்சன் நான் சொல்றது, நம்ம என்ன வேலை செய்யறோம்னு அதை பத்தி கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும்ல. அதனால எல்லாரையும் சேல்ஸ் கேர்லா வச்சுட்டேன். உனக்கு நான் எல்லாத்தையும் விவரமா சொல்லித்தர்றேன், சரியா? ஹலோ, ஆமா அந்த பொண்ணுங்க கொஞ்சம் வர சொல்லுப்பா. சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு வந்திருக்கியா? ஆ, எல்லாத்தையும் கொடு கொஞ்சம் பார்ப்போம். ஆ இது ஃபார்மாலிட்டிஸுக்கு தான். பொம்பளையும் பொண்ணும் பக்கத்துல இருந்தா நல்லதில்ல, அது நெருப்பையும் பஞ்சையும் பக்கத்துல வச்ச மாதிரி, புரிஞ்சுதா?
May come in sir?
ம் ம்
அது இந்த பொண்ணு புதுசா வந்திருக்கு, இவளுக்கு எந்த அனுபவமும் இல்லை.
ஆ ஓ ம் சரி வாமா.
நீ போய் எல்லாத்தையும் விவரமா சொல்லி கொடுக்குறியா? ஆ, அப்புறம் இங்க பாரு ஜான்சன், ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னு வெயி, நான் உடனே திருப்பி அனுப்பிடுவேன்ப்பா.
ஆ சார், ஒரு பிரச்சனை இல்லைன்னு நான் தானே சொல்றேன்.
ஆ, உன் மேல இருக்கிற நம்பிக்கையால தான் இந்த பொண்ணை நான் வேலைக்கு வச்சுக்க போறேன்.
ஆ, அப்ப நானும் கூட ஆ வரேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதோ அங்க வச்சுக்கோ. என்ன படிச்சிருக்க?
கிராஜுவேஷன்.
அப்படின்னா இங்கிலீஷ் தெரியுமா? ம் என்ன பண்றாங்க? What is the matter? Madam, நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். ம் இந்தா குடி. ம் குடிங்கிறேன்ல. ம் ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்காத சூப்பர்வைசர்னு சொல்ல மாட்டல. போ போ போ. ஆ, you can change your costume. Hmm Varsha, give uniform kit. அதான் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு முடி கொண்ட போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்டைலா ட்ரெஸ் பண்ணிட்டு சேல்ஸுக்கு வா. ஓகே? ம் Ah, come. How are you? என்ன வயசுன்னு கேக்குறேன்.
இருபத்தி மூணு.
ஓ, இந்த யூனிஃபார்ம்ல கொஞ்சம் வயசு கூடுதலாவே தெரியுது. எனக்கு இருபத்தஞ்சு, சுடிதார் போட்டா இருபத்தி மூணு. ஆனா இந்த யூனிஃபார்ம் போட்டா முப்பத்தஞ்சு மாதிரி இருக்குல்ல? சிரிக்க தேவையில்ல. ஆ, இங்க சில டிசிப்ளின்ஸ் இருக்கு. கஸ்டமர்ஸ் கிட்டயும் என்கிட்டயும் ரொம்ப டீசெண்டா பழகணும். அதுதான் சேல்ஸ் கேர்ளுக்கு அழகு. வர்ற கஸ்டமர்ஸ் பலவிதமா இருக்கலாம். ஆனா நம்ம கவனம் பில் பேமெண்ட்ல மட்டும்தான் இருக்கணும். ஏதாவது புரியுதா? அவங்க சில சமயம் நம்மள அங்க இங்கன்னு பார்த்து தான் பேசுவாங்க. அதெல்லாம் நீ கண்டுக்க கூடாது. ஒரு கஸ்டமர் வரும்போது அவங்கள நாம welcome பண்ணணும். See, good morning madam, good afternoon sir, good evening sir.
Excuse me darling, this is not an evening Damayanti, it's wonderful and blissful morning.
Hmm sir, good morning sir.
Good morning dear, how are you?
Ah, fine fine sir.
Oh
புது டிசைன்ஸ் எல்லாம் அங்க இருக்கு.
okay, நான் போய் பார்க்குறேன். I will take care. Fresh ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? ஆ அதான் அதான் அவரை பார்த்தியா? அவர் தான் டேனியல் டுசூசா, ரெகுலர் கஸ்டமரு. இங்க எந்த புது டிசைன் வந்தாலும் உடனே வந்து வாங்கிக்குவாருன்னா பாத்துக்க. இப்போ புதுசா வந்திருக்கே இந்த மூணு டிசைனையும் அவர் தான் ஆர்டர் பண்ணியிருக்காரு. இன்னைக்கும் நிறைய வாங்குவாருன்னு நினைக்கிறேன்.
பிரியா கம். இங்க கம் சொல்ல, அங்க come. What is this?
Madam அது
வந்ததும் வராததுமா கழுத்துல தங்கமா? ஏதாவது நல்ல மாலைய பார்த்த உடனே கழுத்துல போகணும்னு நினைக்க கூடாது. இப்படி இருந்தா இங்க இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவ போல இருக்கே. இது உனக்கு சரிப்படுற வேலை இல்ல. நான் இப்பவே மேனேஜர் கிட்ட சொல்றேன். இன்னைக்கே உன்னை வேலையில இருந்து தூக்குறேன்.
மேடம், மேடம்
வாடி வா. வரதானே சொல்றேனா?
தங்கத்தை பார்த்தா ஆசைப்படுறது தப்பில்ல, அது பொண்ணுக்கே உண்டான குணம். ஒரு நெக்லஸ் வச்சு பார்த்ததுக்கா இந்த பனிஷ்மெண்ட்?
ஸ்வேதா, நீ இதுல தலையிடாத.
அது எப்படி மேடம் முடியும்? நாங்கெல்லாம் தொழிலாளிங்களாச்சே. ஒரு கஸ்டமர் ஆசைப்பட்டா கழுத்துல மட்டும் இல்ல, இடுப்புலயும் மார்புலையும் வச்சு டெமோ காட்ட கூட நாங்க தயாரா இருக்கணும். அது தொழில் தர்மம். இது
என்ன ஸ்வேதா குட்டி இது? நம்ம எல்லாரும் வேலை செய்யறவங்க, ஒரு இடத்துல இருக்கிறவங்க.
புரிஞ்சதில்ல?
ம்.
அப்ப போங்க.
என்ன கொழுப்பு உனக்கு இருக்குடி.
உன் பேர் என்ன?
பிரியா.
முன்னாடி இவ ஸ்வீப்பரா இருந்தா, இப்ப சூப்பர்வைசா. அந்த திமிரு. நீ எதுக்கும் கவலைப்படாத, வா.